வணக்கம். வாங்க இன்றைக்கி ஒரு அழகான பெல் டிசைனை பார்க்கலாம். இந்த பெல் டிசைன் வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 4.5 இன்ச்சுக்கு 4.5 இன்ச்சு அகலம், அதுக்கப்புறம் 3.5 இன்ச்சுக்கு 3.5 இன்ச்சு அகலம் வர மாதிரி ஒரு கிளாத்து, அதுக்கப்புறம் 3 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு வர மாதிரி ஒரு கிளாத்து. இந்த மாதிரி 3 கிளாத்தை 3 கலரில் நான் எடுத்திருக்கேன். இதை வந்து எப்படி வைக்கணும்னு நான் காட்டுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக எப்படி முக்கோணமாக ஒரு மடிப்பு மடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு முக்கோண ஷேப்பில் ஒரு மடிப்பு மடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே அடுத்த கலர் வருது இல்லையா, அதையும் ஒரு முக்கோண ஷேப்பில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே முக்கோண ஷேப்பில் இன்னொரு கலரையும் மடித்து வச்சுக்கோங்க. 3 கலரையும் ஒன்று மேலே ஒன்றா வச்சுட்டு நீங்கள் இப்போ தையல் அடிக்கணும். தையல் அடிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மடித்து வச்சு மடித்து வச்சு அடிக்கணும். ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற மடிப்பை மடிச்சிருங்க. பிங்க் கலர் கிளாத்தை தான் மடிக்கணும். அதுக்கப்புறம் அடுத்து ப்ளூ, அடுத்தது கோல்டு, அந்த மாதிரி 3 கிளாத்தையும் ஒன் பை ஒன்னாக மடிச்சுட்டு மேலே ஒரு தையல் அடிச்சிருங்க. தையல் அடிக்கும்போது கிராஸாக ஒன்று வெளியில் ஒன்று உள்ளே இருக்க மாதிரி அடிக்காமல் ஒரே நேராக அடிச்சிருங்க. ஏன்னா பின்னாடி தையல் அடிக்கும்போது உங்களுக்கு ரொம்பவே அது வெளியில் தெரியும். அதுக்கப்புறம் நடு சென்டரில் நாட் வச்சுருங்க. நாட் வச்சதுக்கப்புறம் இந்தாண்ட கார்னரையும் இதே மாதிரி மடித்து மடித்து அது எப்படி மடித்தோமோ அதே மாதிரி மடித்து ஒரு தையல் அடிச்சிருங்க. ரொம்ப ஈஸி. சாதா நம்ம வைக்கிற பெல் மாதிரியே தான். கொஞ்சம் ஒரு 5 நிமிஷத்துலேயே வச்சிடலாம். பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஷேப் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்போவும் பெல் மடிக்கிற மாதிரி மடித்து கார்னரில் ஒரு தையல் அடிச்சிருங்க. தையல் அடிக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த பிசுறில் வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கிற அதெல்லாம் உள்ளே தள்ளி வச்சு அடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா பிசுரை கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வெளி பக்கமாக திருப்பும்போது ரொம்பவே அழகாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு டிசைன் கிடைக்கும். இந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் வேறு வேறு மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம். இந்த ரெண்டு பக்கமுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எந்த பக்கம் வேணுமோ அந்த பக்கத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நான் இதை வந்து ஒரே ஒரு பெல்லு இப்போ நான் வந்து இதுலேயே 2 அடுக்கு வந்தால் எப்படி இருக்குங்கிறத நான் உங்களுக்கு வச்சு காட்டுறேன். அதே மாதிரி இன்னொரு கிளாத் ரெடி பண்ணி அந்த பெல்லுக்கு 1 இன்ச்சு மேலே வைங்க. மேலே வச்சுட்டு மறுபடியும் ஒரு தையல் அடிங்க. நான் இதை இந்த சைடில் ஆப்போசிட் சைடில் பார்த்த மாதிரி தையல் அடிக்கிறேன். அப்படி தையல் அடிக்கும்போது ஒரு ஃபஸ்ட்டு பெல் ஒரு டிசைனும் ரெண்டாவது பெல் ஒரு டிசைனும் உங்களுக்கு வர மாதிரி நான் அதை வச்சுருக்கேன்.
உங்களுக்கு ஒரே பக்கம் வர மாதிரி வேணாலும் நீங்கள் வச்சு திருப்பிக்கலாம். திருப்பினதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இந்த மாதிரி ஒரு ஷேப் கிடைக்கும். பார்க்குறதுக்கு அழகாகவும் நீட்டாகவும் இருக்கும். நம்ம இதை வந்து இன்னும் நம்ம நல்லா ப்ராப்பராக பண்ணும்போது உங்களுக்கு நீட்டாக ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு கீழே ஒரு ஷேப் மேலே ஒரு ஷேப் வர மாதிரி நான் மாற்றி வச்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.